Thalapathy 69 H Vinoth தான் பண்ண போறாரு. வெற்றிமாறன், கார்த்திக் சுப்புராஜ், ஏன் ஆர்ஜே பாலாஜிலாம் சொல்லி சுற்றிட்டு இருந்தாங்க. கடைசியில் இப்போ அங்கே சுற்றி இங்கே சுற்றி ஹெச் வினோத் கிட்ட வந்து நிற்கிறாங்க. இவர் தளபதிக்கு எந்த அளவுக்கு செட் ஆவாருன்னு தெரில. ஆனால் தளபதி ஃபேன்ஸ்லாம் ஹெச் வினோத் ரிஜெக்டட் பட்டன் சொல்லிட்டு சோஷியல் மீடியாலாம் ட்ரெண்ட் பண்ணிட்டு சுற்றிட்டு இருக்காங்க. தளபதி லாஸ்ட் ஃபிலிம்னால ப்ரொடக்ஷன் ஹவுஸும் மாற்றி மாற்றி போட்டி போட்டுட்டு இருக்காங்க. தெலுங்கு ப்ரொடக்ஷனான டிவிவி என்டர்டைன்மெண்ட்ஸ், சன் பிக்சர்ஸ், கன்னடா ப்ரொடக்ஷனான கேவிஎன் ப்ரொடக்ஷன், இந்த மூணு ப்ரொடக்ஷனில் இருந்தால் ஏதாவது ஒன்று கன்ஃபார்ம் பண்ண போகிறாங்க. மியூசிக் அனிருத்தா டாக் போயிட்டுருக்கு. வழக்கம் போல் தலைவர் மியூசிக்கில் தெறிக்க விட்டுருவார். விக்ரம், மாஸ்டர்ஸ், லியோலெல்லாம் பார்த்துருப்போம். இப்போ இந்த டேரக்டர்கிட்ட திரும்ப வரலாம். சதுரங்க வேட்டை, தீனான்னு நல்ல நல்ல படங்கள் கொடுத்துட்டு இருந்தாலும் இவர் மக்களால் போற்றப்படுற டேரக்டராக இன்னும் வளரலங்க. எல்லாரும் அட்லி தான் வேணும்னு சொல்லிட்டு இன்ஸ்டா, ட்விட்டர்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. இது என்னடா ஹெச் வினோத்துக்கு வந்த சோதனை? ஆனால் சும்மா சொல்லக்கூடாதுங்க. அட்லி எங்கள் அண்ணனுக்கு நான் தாண்டா செய்வேன், அப்படி தாண்டா செய்வேன்னு சொல்லிட்டு நல்லா தரமாக தான் செய்வார். லாஸ்ட் ஃபிலிம்னால தளபதியை மொக்க பண்ணி அனுப்பக்கூடாது இல்லையா? அது மட்டும் இல்லாமல் இது பல ஃபேன்ஸோட எமோஷ்னலும் சேர்ந்துருக்கு. ஏதாவது மிஸ் ஆச்சு, நெல்சன் நிலமை தான் உங்களுக்கும். அப்புறம் கோட் மூவி முடிய போது. சீக்கிரமாக நெக்ஸ்ட் மூவியோட அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடுவாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த டேரக்டர் வேணும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.